கூட்டம் கூட்டமாக அதிமுகவில் இணைந்து கொங்கு மண்டலத்தின் முக்கிய தலைவர்கள். நண்பர்களை, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் தொண்டர்களுடைய எண்ணிக்கை என்பது அதிகமாகிக் கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது 2026 சட்டமன்ற தேர்தலிலே மாபெரும் ஒரு வெற்றிக்கான ஒரு கட்சியாக இருக்க போகிறது அப்படின்னு சொன்னா அதுக்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் சொல்ல முடியாது. அதிமுகவிலே ஒரு புறத்திலே நமது எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பிலே சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார். இன்னொரு புறத்திலே உறுப்பினர் சேர்க்கை என்பது மிக தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. திமுகவை போல ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற மாதிரி வீடு வீடாக சென்று உறுப்பினர் சேர்க்கை எல்லாம் நடத்த கிடையாது. இருந்த போதிலுமே அதிமுகவை தேடி தினம் தினம் 1000க்கும் மேற்பட்ட தொண்டர்கள், அதுவும் ஆளும் கட்சியான திமுக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், OPS தரப்பினர், இந்த மாதிரி இடத்துல இருக்கக்கூடிய அந்த முக்கிய நிர்வாகிகளே அதிமுகவில் தன்னை மீண்டும் கழக அடிப்படை உறுப்பாக இணைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். அதன் அடிப்படையில் தான் கொங்கு மண்டலத்திலே கிட்டத்தட்ட ஏகப்பட்ட நபர்கள், அதுவும் தங்கமணி முன்னிலையிலே அதிமுக இணைந்திருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. தமிழகத்தில் சட்டமன்றத்தில் நடைபெறும் நிலையிலே கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தைகளும் கட்சி தாவலும் தற்சமயம் மிக தீவிரமாக நடந்து வருகிறது. இந்த நிலையில் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியில் இன்று அதிமுகவில் இணைஞ்சிருக்கு. இந்த நிலையிலே பள்ளிப்பாளையம் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியிலிருந்து 100க்கும் மேற்பட்டோர் விலகி அக்கட்சியில் ஒருங்கிணைந்த ஒன்றிய இளைஞரணி செயலாளர் ராஜசேகர் தலைமையிலே அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் தங்கமணி முன்னிலையில் இணைஞ்சிருக்காங்க. இதைத் தொடர்ந்து அதிமுகவில் பலரும் தங்களை இணைத்துக் கொண்டு வருவது கட்சியை பலப்படுத்துவதாக அதிமுகவினர் கூறிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினர் நேற்று தினம் அதிமுகவில் இணைந்த நிலையிலே பள்ளிப்பாளையம் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியில் 100க்கும் மேற்பட்டோர் விலகி அக்கட்சியில் ஒருங்கிணைந்த ஒன்றிய இளைஞரணி செயலாளர் இருந்த ராஜசேகர் தலைமையிலே அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதுவுமே அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் தங்கமணி முன்னிலையில் அதிமுகவில் தன்னை மீண்டும் கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்திருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் என்பது மிக பெரிய அளவில் வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியாகணும். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் நிறைய விமர்சனங்கள் என்பது முன்வைக்கப்படுகிறது. அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலில் தோல்வியை தழுவப் போகிறது, இதற்கு முன்பாக தினத்தெல்லாம் தோல்வியை தழுவிவிட்டது அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட வதந்திகள் என்பது முன்வைக்கப்பட்டு கொண்டிருந்தாலுமே அவை அனைத்துமே சுத்தமாக மாறக்கூடிய ஒரு சூழல் என்பதுதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இதற்கு முன்பாக இருந்த தோல்விகளை மறைப்பதற்கு 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது மிகப்பெரிய வெற்றியாக மாற்றக்கூடிய ஒரு சூழலை தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக தீவிரப்பட்டு கொண்டிருக்கிறார். அதன் ஒரு பகுதியாகத்தான் அதிமுகவில் தொண்டர்கள் எண்ணிக்கை என்பது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நமது எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி மட்டுமல்ல, அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் அனைவருமே உறுப்பினர் சேர்க்கையிலே மிக தீவிரம் காட்டியிருப்பது அதிமுகவிற்கு 2026 சட்டமன்ற தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பாகத்தான் அமையப் போகிறது அப்படிங்கிற மாதிரி தற்சமயம் செய்திகள் எல்லாம் வெளியாகி கொண்டுதான். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.